Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த 60 வயதுக்கு மேலே யாரெல்லாம் இருக்கிறாங்களோ ஸோ அவங்களுக்கு நிறைய விதமான சலுகைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாநில அரசாக இருக்கட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சலுகைகள் நிறைய வந்து கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுபடி இப்போ நடந்த மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த 60 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஓய்வூதியத்தில் நிறைய விதமான மாற்றங்கள் வந்திருக்குது. ஸோ இதில் என்னென்னலாம் அந்த அறிவிப்பில் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். 60 வயது மூத்த குடிமக்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான சலுகைகள் வந்து அறிவிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்குது. அதில் மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் சலுகைகள் வெளியிடப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் மத்திய அரசு ஓய்வூதியர்களில் ஓய்வூதியத்தை வயதுக்கு ஏற்ப உயர்த்த வேண்டும் என்று நாடாளுமன்ற கூட்டக்குழு பரிந்துரை செய்தது. இந்த பரிந்துரையின்படி 65 வயதில் 5%, 70 வயதில் 10%, 75 வயதில் 15%, 80 வயதில் 20% என்ற வகையில் ஓய்வூதியத்தை உயர்த்த பரிந்துரைக்கப்பட்டது. ஆனால் இந்த பரிந்துரை இதுவரை அமல்படுத்தப்படவில்லை. தற்போதைய விதியின்படி 80 வயது முடிந்தவுடன் ஓய்வூதியதாரர்களின் அடிப்படை ஓய்வூதியம் 20% அதிகரிக்கப்படுகிறது. இந்த விதியை மாற்றுவதற்கான கோரிக்கை உள்ளது. இந்திய ஓய்வூதிய சங்கம் 65 வயதில் இருந்து இந்த சலுகையை வழங்க மத்திய அரசிடம் கோரிக்கை விடுத்து வருகிறது. இதை நடைமுறைப்படுத்தினால் ஓய்வூதியதாரர்களுக்கு அது மிகப்பெரிய பரிசாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இளைஞர்கள் முன்னேற்றம், விவசாயம், வறுமை ஒழிப்பு, உணவு உத்தரவாதம் உள்ளிட்ட 10 அம்சங்களை அடிப்படையாக கொண்டு பட்ஜெட் தயாரிக்கப்பட்டு இருப்பதாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். இந்த நிலையில் இந்த பட்ஜெட்டில் மூத்த குடிமக்களுக்கு ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மூத்த குடிமக்களுக்கான வட்டி மீதான வரி விலக்கு வரம்பு ரூபாய் 1 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. முன்னதாக 50,000 இருந்த நிலையில் தற்போது 1 லட்சமாக இரட்டிப்பாக்கி பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதில் வந்து பார்க்கும்போது ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வட்டி மீதான வரி விலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபா இருந்த இடத்துல 1 லட்சம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வரி விலக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து மூத்த குடிமக்களுக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு நியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேலும் வாடகைக்கான டிடிஎஸ் ரூபாய் 6 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டு வாடகைக்கான டிடிஎஸ் பிடித்தம் 2.40 லட்சத்திலிருந்து 6 லட்சமாக உயர்த்தி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனால் 50,000 இருந்த நிலையில் தற்போது 1 லட்சமாக இரட்டிப்பாக்கி பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதனால் மூத்த குடிமக்களிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சூப்பரான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மைனாக இப்போ சொல்ல போனதில் வரி விலக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50,000லேருந்து ரெட்டிப்பாக்கி அதை 1 லட்ச ரூபா வரையும் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கவர்மெண்ட் ரிலேட்டடான நியூஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இதே போல் வேறு ஏதாவது நல்ல தகவலோடையும் நல்ல அப்டேட்டோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.